அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
ச்சே, நாம ஒரு பிளான் பண்ணா அந்த பிளான் நடக்குதா பாரு. இந்த அணு அந்த எண்ணெயில வலிக்கு கீழே விழுவா, ஏதாச்சும் நடக்கும், அதை வச்சு இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வரும், ரெண்டு பேரையும் பிரிச்சிடலான்னு நான் ஒரு பிளானை போட்டா அது எதுவுமே நடக்காம தேவையில்லாம இவங்க விழுந்து அங்கே ஒரு ரொமான்ஸ் சீன் வேற போயிட்டு இருக்கு. சீ. டே அர்ஜுன், உன்னை நான் சும்மா விடுவேன் மட்டும் நினச்சிட்டு இருக்காதடா. கண்டிப்பாக நான் இந்த வீட்டிலேருந்து வெளியே போகிறதுக்குள்ள உன்னையும் உன் பொண்டாட்டியும் பிரிச்சுட்டு தான் நான் போவேன். அதுக்காக எந்த எல்லைக்குனாலும் நான் போவேன்டா. என்ன வேண்டான்னு சொல்லிட்டு நீ இவ கூட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருப்ப, அதை நான் பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா? அதெல்லாம் என்னால் முடியாதுடா. நான் இங்கே வந்ததுக்கு காரணமே உன்னை பழி வாங்கணும் தான். உன்னையும் உன் பொண்டாட்டியும் பிரிக்கணுன்றதுக்காக தான் வந்தேன். நானும் அதை என்னென்னமோ ட்ரை பண்ணேன். அது நடக்கலைன்னா கண்டிப்பாக நான் இங்கேருந்து போகிறதுக்குள்ளே கண்டிப்பாக அதை நடத்தி உன்னையும் உன் பொண்டாட்டியும் பிரித்து காட்டுறேன்டா. ஏ அனு, இன்னைக்கு நீ தப்பிச்சிட்டடி. இதே மாதிரி சந்தர்ப்பம் இன்னொரு நாள் அமையாதா என்ன? பார்த்துக்கிறேன் இருடி உன்னை.
ஏய்
ஐயோ, இவங்க எப்போ வந்தாங்க? சொல்லுங்க ஆண்டி. ஆ ஆ ஆண்டி அடிக்காதீங்க ஆண்டி. ஆண்டி
ஏய் அனு, இங்க என்ன நடக்குது? அம்மா
அம்மா விடுங்கம்மா, என்னம்மா நடக்குது? வீட்டுக்கு வந்திருக்க பிள்ளைகிட்ட இப்படி நடந்துக்கிறீங்க, எதுக்குமா அவளை கை நீட்டி அடிச்சிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் ரொம்ப தப்புமா.
எதுடா தப்பு? இவ பண்றதெல்லாம் தப்பு இல்ல, நான் பண்றதுதான் தப்பா? இவ என்ன காரியம் பண்ணான்னு தெரியுமா உனக்கு?
மா, அவ இந்த வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டுமா, அவ என்ன பண்ணிருந்தாலும் நாம அட்ஜஸ்ட் பண்ணி தானே போகணும். எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
டேய், அவ இந்த வீட்டுக்கு வந்து என் பிள்ளைங்களோட சந்தோஷத்தை கெடுக்கணும்னு நினைப்பா. அதை பார்த்துட்டு அதை தெரிஞ்சுக்கிட்டு நான் சும்மா இருக்கணும்னு நினைக்கிறியா?
என்னம்மா சொல்றீங்க? ஒன்னும் புரியல.
சீ, இவெல்லாம் ஒரு பொண்ணாடா? எங்க இருந்துடா இவெல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்தா?
ஸ்டாப் it aunty. என்னை பத்தி பேசுறதுக்கு, என்ன அடிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குன்னு நீங்க என்னை படிச்சீங்க?
நீ என்னமோ ரொம்ப நல்லவ மாதிரி பேசிட்டு இருக்க. நீ என்ன தப்பு பண்ணன்னு உனக்கு தெரியாதா என்ன?
இங்க பாருங்க, என் மனசாட்சிக்கு எது சரின்னு படுதோ அதை தான் நான் பண்ணேன். நான் ஒன்றும் எந்த தப்பும் பண்ணலை.
ஏய், ஓவரா பேசுன அவ்வளவுதான் பாத்துக்கோ.
நீங்க இஷ்டத்துக்கு என்ன அடிச்சிட்டே இருப்பீங்க, நான் பார்த்துட்டு சும்மா நிப்பனா?
சீ, வாய மூடு.
மா, எதுக்குமா அடிச்சீங்க? முதல்ல அவ என்ன பண்ணான்னு சொல்லுங்க.
இவ என்ன பண்ணான்னு தானே இப்போ உங்க எல்லாருக்கும் தெரியணும். என்ன தெரியுமா பண்ணா? அனு கீழே விழணுன்றதுக்காக அவ எப்பயும் உட்கார்ற இடத்துல எண்ணெயை ஊத்தி வச்சிருக்காடா. இப்ப பாரு, அந்த எண்ணெயை வலிக்கு ராதிகா கீழே விழுறப்ப மாப்பிள்ள பிடிச்சிருக்காரு. இவளுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரி பண்ணிருப்பா. புள்ளத்தாச்சி பொண்ணுன்னு கூட பார்க்காம அவளை இவ்வளவு கஷ்டப்படுத்தி அவ கீழே விழுது, அவளுக்கு ஏதாச்சும் ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆச்சுன்னா என்ன நடக்கிறது?
ஏய், உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா இந்த மாதிரி நீ பண்ணிருப்படி.
உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா என் பொண்டாட்டிக்கே இந்த மாதிரி நீ பண்ணணும்னு நினைச்சிருப்ப. உன்னெல்லாம்.
மாமா சும்மா இருங்க,
ஏய், அவ என்ன பண்ணிருக்கா? நீ என்னன்னா சும்மா இருங்கன்னு சொல்லிட்டு இருக்க?
ஒரு நிமிஷம் இருங்க.
ஏம்மா, நீ படிச்ச பொண்ணு தானே, உன்னை எதுக்காக இந்த வீட்டுக்குள்ள விட்டோன்னு உனக்கு ஞாபகம் இருக்கா? அப்பவே என் தம்பிக்கு உன்னை இந்த வீட்டுல விடுறதுக்கு விருப்பமே கிடையாது. ஆனா உங்க அப்பா மேல இருந்த மரியாதைனால மட்டும்தான் அவன் ஒத்துக்கிட்டான். அதுவும் எப்படி, அவங்க நேர்ல வந்து எங்க கிட்ட கேட்டனால உன் மட்டும்தான் அவன் ஒத்துக்கிட்டான். அவன் வேண்டாம் வேண்டான்னு சொல்லியும் எங்களை தேடி ஒருத்தர் வந்திருக்கீங்க, ஒரு வயசு பொண்ணு உனக்கு உதவி பண்ணணும்ன்ற ஒரே ரீசனுக்காக மட்டும்தான் உன்னை வீட்டுக்குள்ள விட்டோம். ஆனா நீ வந்து எவ்வளவு கேவலமான வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்க.
ஆமா, நான் இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணுன்றதுக்காக தான் இந்த வீட்டுக்குள்ள வந்தேன். இப்போ உங்களால என்ன பண்ண முடியும்?
பாத்தியாடா, இவகிட்டலாம் பொறுமையா கேளுங்கன்னு சொன்னியே, பொறுமையா பேசினா இந்த ஜென்மத்துக்கெல்லாம் புரியும் நீ நினைக்கிற?
என்ன ஆண்டி சும்மா நீங்க பாட்டுக்கு திட்டிட்டே போறீங்க? உங்க பையன் பண்ண தப்பெல்லாம் உங்களுக்கு தெரியாதுல்ல? இருங்க நான் சொல்றேன், அதுக்கப்புறம் என்ன நியாயம்னு நீங்க சொல்லுங்க.
ஏய், நான் என்னடி பண்ண?
அர்ஜுன் இருடா, அவ என்னதான் சொல்றான்னு கேட்டுருவோமே, நீ சொல்லுமா.
உங்க தம்பி ஒன்றும் அவ்வளோ நல்லவன் கிடையாது சரியா? சென்னையில் இவனை பின்னாடியே சுற்றி சுற்றி இவனை லவ் பண்ணுறேன்னு நான் சொன்னேன். ஆனால் இவன் என்னை விட்டுட்டு வேற ஒரு பொண்ணை நான் லவ் பண்ணுறேன், அவ்வளோதான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லி என்னை வெறுப்பேற்றிட்டே இருந்தான். நான் கூட சும்மா தான் சொல்கிறான்னு நினச்சேன். ஆனால் நான் யூஎஸ்லேருந்து திரும்பி வந்து பார்க்குறப்ப சொன்ன மாதிரியே வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருப்பான். அதை பார்த்துட்டு நான் சும்மா இருக்கணுமா? அவனுக்காக மட்டும்தான் 2 வருஷமாக நான் காத்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் இவன் என்னை விட்டுட்டு இன்னொரு பொண்ணை அதுவும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருப்பான். அதை பார்த்துட்டு நான் சும்மா இருக்கிறதுக்கு என்ன, என்னை எப்படி நினச்சிங்க?
ஏய், நான் தான் நீ என்கிட்ட ப்ரொபோஸ் பண்ணப்பவே நான் சொன்னேன் தானடி, எனக்கு உன் மேல எந்த இன்ட்ரெஸ்டும் கிடையாது, நான் வேற ஒரு பொண்ணை லவ் பண்றேன், அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு உன்கிட்ட நான் எப்பவோ சொல்லிட்டேன். ஆனா நீ அதை கேட்காம என் பின்னாடியே சுத்துனதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. அதை இன்னும் மனசுல வச்சுக்கிட்டு இவ்ளோ கேவலமா ரிவெஞ்ச் எடுக்கிறியே நீலாம்.
என்னை பார்த்தா உனக்கு கேவலமாக தான் அர்ஜுன் தெரியும். ஆனால் நான் யூஎஸ்லேயே போய் படித்தாலும் 2 வருஷமாக உனக்காக மட்டும்தான்டா வாழ்ந்துட்டு இருந்தேன். உன்னை மட்டும்தான் நினச்சிட்டு இருந்தேன் நான். அப்போது எனக்கு கோபம் வர்றது சகஜம் தானே?
ஏய், இதுல ஏன் தப்பு எங்கடி இருக்கு? நான் முடியாது வேண்டான்னு எப்பவோ சொல்லிட்டேன். உன்னை காதலிச்சு ஏமாத்திருந்தா நீ பழி வாங்குறதுல ஒரு அர்த்தம் இருக்கு. உன்னை நீ வேண்டவே வேண்டான்னு முதல்ல நான் சொல்லிட்டேன்ல, அதுக்கப்புறமும் நீயா எல்லாத்தையும் பண்ணிட்டு என் மேல பழிய போட்டா நான் என்ன பண்ண முடியும்?
நீ என்ன வேணாலும் சொல்லலாம் அர்ஜுன். நீ முதலே ரிஜெக்ட் பண்ணதா நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நான் உன் மேலே வச்சிருந்த லவ் உண்மை. உனக்காக மட்டும்தான் இத்தனை நாளாக நான் காத்துட்ருக்கேன். அப்படி இருக்கும்போது நீ இன்னொரு பொண்ணு கூட சந்தோஷமா இருக்கிறத பார்த்துட்டு நான் எப்படிடா சும்மா இருப்பேன்?
லூசாடி, நீ சொன்னதே திரும்ப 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 சொல்லிட்டே இருக்க.
மாமா இருங்க, நான் கொஞ்சம் பேசணும்.
அனு, இவகிட்ட நீ என்ன பேச போற? நீ என்ன சொன்னாலும் இவ மண்டையில ஏறவே ஏறாது.
இருங்க மாமா, எனக்கும் சிலது பேசணும்னு இருக்கு, நான் கொஞ்சம் பேசிக்கிறேன். ஏன் கரிஷ்மா, உங்ககிட்ட நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். உங்களுக்கு இவரை பிடிச்சிருக்குன்னு இவர்கிட்ட போய் ப்ரப்போஸ் பண்ணீங்க, அதை அவர் ரிஜெக்ட் பண்ணிட்டேன்னு சொல்கிறாரு. 2 வருஷம் இவருக்காகவே காத்துட்டு இருந்தேன் அப்படின்லாம் வந்து நீங்கள் சொல்கிறீங்க. அப்புறம் இங்கே வந்து நீங்கள் பார்க்குறப்ப எனக்கும் இவருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்கிறீங்க. அப்போது நீங்கள் இவரை உண்மையாகவே லவ் பண்ணீங்களா?
ஏய், இது என்னடி கேள்வி? அவன் மேல நான் உயிரே வச்சிருக்கேன்.
இல்லை கரிஷ்மா, நீங்கள் அவரை லவ் பண்ணவே இல்லை.
ஏய்,
உண்மையாக தான் கரிஷ்மா சொல்கிறேன், நீங்கள் இவரை உண்மையாக லவ் பண்ணவே கிடையாது. அவர் மேலே உங்களுக்கு ஏதோ ஒரு ஈர்ப்பு அவ்வளோதானே தவிர அவரை வந்து நீங்கள் சின்சியராக லவ் பண்ணவே இல்லை. அப்படி உண்மையான லவ் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணியிருக்கவே மாட்டீங்க. அவர் ஆசைப்பட்ட லைஃப்பில் சந்தோஷமாக இருக்கணும்னு மட்டும்தான் நினச்சிருப்பீங்களே தவிர அவரை வந்து இவ்வளோ பழி வாங்கணும், அவங்க பொண்டாட்டிக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்கணும்னு நீங்கள் நினச்சிருக்கவே மாட்டீங்க. சரி கரிஷ்மா, இவர் சந்தோஷமாக இருக்கக்கூடாது, இவரை பழி வாங்கணும்னு நீங்கள் நினச்சி வந்தேன்னு சொல்கிறீங்க. அப்புறம் எதுக்காக எண்ணெயை ஊற்றி விட்டு என்ன கீழே விழ வைக்கணும்னு நினச்சிங்க? என் வயிற்றுல குழந்தை இருக்குன்னு தெரிஞ்சும் நீங்கள் இப்படி பண்ணியிருக்கீங்கன்னா இது உண்மையான லவ்வா? நானும் நீங்கள் இங்கே வந்ததுலேருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன் கரிஷ்மா. எவ்வளவோ நீங்கள் பண்ணீங்க, என்னையும் இவரையும் பிரிக்கணும்னு நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டே தான் இருந்தீங்க. அது எல்லாமே எனக்கும் தெரியும், அவருக்கும் தெரியும். நாங்கள் ஏன் அதை பெருசாக எடுத்துக்கல தெரியுமா? காரணம் உங்கள் அப்பா. உங்கள் அப்பாவை மதித்து மட்டும்தான் இவர் எந்த ஸ்டெப்பும் எடுக்காமல் அமைதியாக இருந்தாங்க. நானும் அதை எதுவுமே வீட்டில் சொல்லாமல் தான் இருந்தேன். ஆனால் அத்தையாக கண்டுபிடிச்சி அது ஒரு நாள் பெருசாக பிரச்சனை வந்துச்சு. அது நீங்கள் மறந்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமாச்சும் நீங்கள் திருந்திருக்கணும். ஆனால் இப்போது உலகத்தையே பார்க்காத ஒரு குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு? அந்த குழந்தைய அழிக்கிற உரிமை உங்களுக்கு யார் கொடுத்தாங்க? உங்களுக்கு தெரியாது கரிஷ்மா, ஒரு குழந்தைய வேணும்னு நான் எவ்வளோ ஆசைப்பட்டேன்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த குழந்தை கிடைக்கணும்னு எவ்வளோ கோவிலுக்கு எத்தனை சாமியை வேண்டியிருப்பேன்னு உங்களுக்கு தெரியுமா? இப்போல்லாம் குழந்தை இன்மைங்கிறது எவ்வளோ சாதாரண விஷயம் ஆயிடுச்சு தெரியுமா? இப்போல்லாம் எந்த ஹாஸ்பிட்டலில் அதிகமாக கூட்டம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபெர்டிலிட்டி சென்டரில் தான் அதிகமாக இருப்பாங்க. ஏன்னா குழந்தை உருவாகிறதுலேயே இப்போல்லாம் கஷ்டம் அதிகமாக வந்துருச்சு. ஆனால் உருவான குழந்தைய பெற்று எடுக்கிறதுக்குள்ள எவ்வளவோ ப்ராப்ளம்ஸ் வருது, எவ்வளவோ காம்ப்ளிகேஷன்ஸ் வருது. எல்லாத்தையும் மீறி தான் இந்த குழந்தை வந்து உலகத்துக்கு வருது. நீங்கள் இவரை பழி வாங்குறீங்கன்னு எனக்கு தெரியும் கரிஷ்மா. ஆனால் எப்படி ஒரு குழந்தைய கொல்லணும்னு நினைப்பீங்க? சத்தியமாக நீங்கள் இந்த மாதிரிலாம் நினைப்பீங்கன்னு நான் யோசிச்சு கூட பார்க்கல. சரி, இப்போ இவரை நீங்கள் பழி வாங்கணுன்றதுக்காக இங்கே வந்திருக்கீங்க. இவரை பழி வாங்கினதுக்கப்புறம் என்ன பண்ண போறீங்க? எப்படி இவர் திரும்பியும் உங்களை கல்யாணம்லாம் பண்ணிக்க முடியாது. அப்புறம்
இங்க பாருங்க அனு, எனக்கு உங்க மேலலாம் எந்த கோவமே இல்லை. நிஜமா அர்ஜுன் மேல இருந்த கோவம் இந்த மாதிரிலாம் என்னை பண்ண வச்சிருச்சு. ஆனா நான் உண்மையா சொல்றேன், சத்தியமா சொல்றேன், குழந்தைய அழிக்கணுன்ற எண்ணம்லாம் எனக்கு இல்லவே இல்லை. இன்னைக்கு கூட நான் அந்த எண்ணெயை ஊத்தி விட்டுருக்கேன் தான். ஆனா அதனாலலாம் அபார்ட் ஆகும்லாம் நான் சத்தியமா நினைக்கவே இல்லை. நீங்க கீழே விழணும்னு மட்டும்தான் நினைச்சேனே தவிர உங்க குழந்தைய அழிக்கணும்னு நான் நினைக்கவே இல்லை அனு.
நான் பண்ணது தப்பு தான், சாரி. நீங்கள் சொன்னது ஒரு வகையில் கரெக்டு தான் அனு. நான் உண்மையாக அர்ஜுனை லவ் பண்ணலன்னு தான் இப்போ எனக்கு தோணுது. நீங்கள் சொன்ன மாதிரி அவன் மேலே எனக்கு ஒரு ஈர்ப்பு மட்டும்தான் நினைக்கிறேன். ஏன்னா உண்மையாக நான் லவ் பண்ணியிருந்தா அவன் சந்தோஷமாக வாழணும்னு மட்டும்தானே நான் நினச்சிருக்கணும். ஆனால் நான் வாழாத வாழ்க்கை வேறு யாரும் வாழக்கூடாது. நான் சந்தோஷமாக இல்லாதப்ப நீ சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு நினச்சது தப்பு தான் நானும். எனக்கு புரியுது. நான் உண்மையாக மனசார உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அனு. கண்டிப்பாக நான் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க.
இல்லை கரிஷ்மா, நீங்கள் தப்பை உணர்ந்துட்டாவே போதும். நீங்கள் மன்னிப்பு கேட்கணுன்றதுக்காகலாம் நான் இதை பற்றி பேசலை. நீங்கள் எதை பேசியிருந்தாலும் நான் இப்படி பேசியிருக்க மாட்டேன். ஆனால் ஒரு குழந்தைய அழிக்கணும்னு எப்படி உங்களுக்கு தோணுச்சு? அதை மட்டும்தான் என்னால் ஏற்றுக்கவே முடியல.
இல்லை அனு, நிஜமாக நான் சொல்கிறேன், நான் எண்ணெயை ஊற்றி விட்டது தப்பு தான். ஆனால் அதுக்காக உங்கள் குழந்தை அழியணும்லாம் நான் கண்டிப்பாக நினைக்கவே இல்லைப்பா. சாரி அர்ஜுன், நான் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு தான். இவ்வளோ நாளாக உங்கள் வீட்டில் இருந்துட்டு உங்கள் எல்லாருக்கும் கஷ்டத்தை மட்டும்தான் நான் கொடுத்துருக்கேன். ஒரு நாள் கூட நீ சந்தோஷமாக இருக்கிறது பார்த்து நான் சந்தோஷப்பட்டதே கிடையாது. அது உண்மையான லவ் இல்லைன்னு எனக்கு இன்னைக்கு அனு புரிய வச்சுட்டாங்க அர்ஜுன். சாரி.
இங்க பாரு கரிஷ்மா, நீ என்ன லவ் பண்ணது நான் எதுவுமே தப்பு சொல்லல. பட் எனக்கு உன்கிட்ட ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்ல. பிடிக்காத ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு லைஃப் லாங் சந்தோஷமே இல்லாம மத்தவங்க கட்டாயத்துக்காக வாழ்றது என்ன வாழ்க்கை? நீங்களே சொல்லுங்க. நமக்கு ஒரு லைஃப் தான். அந்த லைஃபை நமக்கு பிடிச்ச மாதிரி நமக்கு பிடிச்சவங்க கூட இருக்கிறது தானே சந்தோஷம்.
ஆமாம் அர்ஜுன், எனக்கு புரிஞ்சிருச்சு. நான் ரொம்ப பெரிய தப்பு தான் பண்ணியிருக்கேன். சாரி. நான் நாளைக்கே வீட்டை விட்டு கிளம்பிடுறேன்.
என்னடி நீ இவ்வளோ நல்லவ மாதிரி பேசிட்டா அப்புறம் நீ எந்த தப்பு பண்ணலன்னு ஆயிடுமா என்ன? நாளைக்கெல்லாம் இல்லை, இப்போவே இந்த செகண்டே இந்த வீட்டை விட்டு நீ கிளம்பி ஆகணும். இல்லை அத்தை, நான் உண்மையாக சொல்கிறேன். அவங்க மனசு மாறி தான் பேசுகிறாங்க அத்தை. அவங்க இருக்கட்டுமே. அனு, உனக்கு எதுவுமே தெரியாது. இவ என்னென்ன வேலை பார்த்துருக்கான்னு உனக்கு தெரிஞ்சா நீ இப்படிலாம் பேச மாட்ட. இல்லை அத்தை, எனக்கு எல்லாமே தெரியும். தெரிஞ்சதுனால தான் நான் பேசுகிறேன். அவங்க மனசு மாறி தான் அத்தை உண்மையாக பேசிகிட்டு இருக்காங்க.
ஆண்டி, நான் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு தான் ஆண்டி. சாரி. எனக்கு புரிஞ்சிருச்சு ஆண்டி. எனக்கு அனு புரிய வச்சுட்டாங்க. கண்டிப்பாக இதுக்கப்புறம் எப்பவும் இந்த மாதிரி தப்பை நான் பண்ணவே மாட்டேன் ஆண்டி. நீங்கள் சொன்ன மாதிரி நான் இப்போவே கூட இந்த வீட்டை விட்டு கிளம்பிடுறேன் ஆண்டி. நான் கிளம்புறேன் அர்ஜுன். சாரி, உன்னோட லைஃப்பில் வந்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸை கொடுத்துட்டேன்ல. I am really very sorry. ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும். சரி, நான் கிளம்புறேன்.
இல்ல கரிஷ்மா, இருங்க. இப்போ நைட் ஆக போகுது. இந்த டைம்ல நீங்க கிளம்பி எப்படி போய் வீட்ல ரீச் ஆவீங்க? வயசு பொண்ண சாயந்தர நேரத்துல தனியாலாம் எங்களால வீட்டை விட்டு அனுப்ப முடியாது. நீங்க இன்னைக்கு ஸ்டே பண்ணிட்டு நாளைக்கு மார்னிங் வேணா கிளம்புங்க. இன்னைக்கு வீட்ல இருங்க.
இல்லை பரவாயில்ல அர்ஜுன்.
இல்லம்மா, நீ என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலும் நீ ஒரு வயசு பொண்ணு. உன்னை இந்த ராத்திரி நேரத்துல தனியாலாம் எங்களால அனுப்ப முடியாது. உங்க அப்பா எங்களை நம்பிதான் விட்டுட்டு போயிருக்காரு. அவ்வளோ சீக்கிரம் எங்களை நம்புறவங்கள நாங்க கைவிட்டுற மாட்டோம். நான் உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்றேம்மா. நாளைக்கு காலையில அவரே வந்து கூட்டிட்டு போவாரு. அதுக்கப்புறம் நீ கிளம்புனா போதும்.
சரிங்க சார்.
Really very very sorry Arjun, sorry Anu. நீங்கள் ரெண்டு பேரும் நல்ல கப்பிள் தான். அர்ஜுன், நீ சொல்கிறப்ப நான் சீரியஸாக எடுத்துக்கல. ஆனால் நீ சொல்கிற மாதிரி உண்மையாகவே நீ ரொம்ப லக்கி தான். உனக்கு வந்திருக்க ஒய்ஃப் ரொம்ப நல்ல பொண்ணு தான். நீ லக்கி தான்.
Thanks Karishma.
சரி, நான் ரூமுக்கு போகிறேன்.
அனு,
ம்
என்ன செல்லம் ரொம்ப எமோஷனல் ஆயிட்ட போலயே. பாரு, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்க கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. So relax.
ம் சரி. மாமா ரொம்ப டயர்டாக இருக்கு, கொஞ்ச நேரம் நான் போய் படுக்கட்டுமா?
ம் சரிடா போ. என்ன இவ்வளோ டைம் ஆகுது, மேடம் இன்னும் தூங்கிட்டு இருக்காளா? செல்லம், உன்னை பார்த்து 1 வீக் ஆச்சுடி. உன்னை பார்க்கலான்னு ஆசையா வந்திருக்கேன். நீ என்ன இப்படி தூங்கிட்டு இருந்தா எப்படிடி பட்டு? பிரியா, தூங்குறப்ப கூட அழகா தூங்குறடி குட்டிமா.
சந்தோஷ், எப்போ வந்தீங்க?
செல்லம், முதல்ல மெதுவா எந்திரிச்சு உட்காரு. நான் இப்பதான்டா வந்தேன். வந்து உன் பக்கத்துல உட்காந்தேன், மேடம் எந்திரிச்சிட்டீங்க.
சந்தோஷ், என்னால் இப்போவுமே நம்பவே முடியலங்க, நீங்கள் தான் உட்காந்துருக்கீங்களான்னு. எனக்கு செம்ம ஷாக்காக இருக்கு.
ஏய், நான் தாண்டி.
ஆமாம்,
என்னாச்சு பிரியா, ஏதோ உடம்பு சரியில்லையா என்ன? என்கிட்ட நீ எதுவுமே சொல்லவே இல்ல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் நல்லா தான் இருக்கேன். என்னன்னு தெரியல, கொஞ்ச நேரமாக உங்கள் குழந்தை ஃபுல்லாக ரொட்டீனாக இருந்துக்கிட்டே இருக்கு, உதச்சிக்கிட்டே இருக்கு, அதான் வலிக்குது.
பாரேன், அப்போ அப்பா வந்திருக்காங்கன்னு என் குழந்தைக்கு கூட தெரிஞ்சிருக்கு.
ம் ம் ஆனால் அது என்னமோ உண்மைதான்னு நினைக்கிறேன். இப்போ தான் கொஞ்ச நேரமாக தான் அந்த மாதிரி உதச்சிட்டே இருக்கு, அதனால தான் எந்திரிச்சேன்.
சரி அப்புறம் சரி வா, நம்ம வெளியே போலாமா?
வெளியனா எங்கே?
ஏய், இங்க தான் கீழே கார்டனுக்கு தான் போலான்னு கூப்பிட்டேன். அங்க ஃபயர் கேம்ப் மாதிரி போட்டுவிட்டு வந்திருக்கேன். ஸோ அங்க போய் கொஞ்ச நேரம் உட்காந்தா நல்லா இருக்கும்ல, வா போலாம்.
ம் சரிங்க.
பார்த்து பார்த்து பொறுமையா எந்திரி.
ஆ
ஏய் ஏய் இருடி இரு, நானே தூக்கிட்டு போறேன் இரு. கொஞ்சம் பொறுமையாவே எந்திரிக்கிறது இல்ல. நான் வந்துட்டு நீ இப்படி பண்றியா இல்ல எப்பவுமே இப்படிதான் பண்ணிட்டு இருக்கியா?
ம் ம் ஆசைதான். இவர் பெரிய இவர் வந்துட்டாங்கன்னு நாங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கோம். ம் ம்
செல்லம், உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
ஆ அது அது வந்து எனக்கும் ஆசை இருக்கும்ல. எவ்வளோ நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆச்சு உங்களை பார்த்து, அதான்.
ஏன் மேடம் அது வாயை திறந்து கேட்டா என்ன ஆயிடுவீங்க? என்ன தூக்கிட்டு போங்கன்னு சொன்னா ஜாலியா நான் தூக்கிட்டு போயிருப்பேன். அதுக்கு இவ்வளவு ஒரு நாடகம்.
ஆ அதெல்லாம் நீங்களா புரிஞ்சுக்கிட்டு பண்ணணும். இதெல்லாம் கூட நானாக கேட்டால் எப்படி?
நீ இருக்கியடி. சரி போலாமா?
ம்.
உன்னை முதல் முறை கண்ட நொடியினில் தண்ணிக்குள்ள விழுந்த, அன்று விழுந்தவனின் எழும்பல மெல்ல மெல்ல கரைந்தே.
உயிர் காதலோடு நானும் நீந்தவா.
சந்தோஷ், பார்த்து முடிச்சிட்டிங்களா? நாம எப்போவோ வந்துட்டோம்.
சரி இரு, உட்கார வைக்கிறேன்.
ம்.
ஆ பார்த்து பார்த்து பொறுமையா.
ஆ ம் ஆ உட்காந்துட்டேங்க.
ம், எப்படி இருக்கு செல்லம் மாமாவோட செட்டப்பு?
நல்லா இருக்கு.
அடிப்பாவி, ஒத்த வார்த்தையில நல்லா இருக்குன்னு முடிச்சிட்டேன்.
சந்தோஷ், நான் உங்களை எவ்வளோ மிஸ் பண்ணேன்னு தெரியுமா? நீங்கள் போன வாரம் வந்துட்டு போனீங்க, அதுக்கப்புறம் வரவே இல்லை. நானும் அப்பப்போ வந்து பார்ப்பீங்கன்னு பார்த்தா 1 வீக் ஆயிடுச்சு. அதான் நீங்கள் எப்போ வருவீங்கன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். எனக்கு உங்கள் கூட இப்படி கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தாவே போதுங்க, எனக்கு வேறு எதுவும் வேண்டாம்.
ஒன்றும் இல்லடா பிரியா, கொஞ்சம் ஒர்க் ஹெவியாக இருந்ததா இங்கே வந்துட்டு வந்துட்டு போனால் இன்னும் 1 hour distance எனக்கு அதிகம் இல்லை. அதனால தான் வீக்கெண்டில் வரலான்னு முடிவு பண்ணிட்டேன். என் பொண்டாட்டியை வீக்கெண்டில் போய் ஜாலியாக 2 நாள் சந்தோஷமாக கொஞ்சிட்டு வரணும்னு ஆசைப்பட்டேன். அதான் இன்னைக்கு கிளம்பி வந்துட்டேன்.
எனக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது தெரியுமா? ஆ
என்ன
ம், உங்கள் குழந்தை உதைக்கிறா.
பாரா பிரியா, ரொம்ப நாளாச்சடி தொட்டு பார்த்து, தொட்டு பார்க்கட்டுமா?
என்ன சந்தோஷ், இதெல்லாம் ஒரு கேள்வியா?
எங்கே எங்கே விண்மீன் எங்கே, பகல்வானிலே நான் தேடினேன்.
இந்த பக்கம்.
அங்கே இங்கே காணோம் என்று அடிவானிலே நான் ஏறினேன். கூடு தேடும் கிளியே அவளின் வீடு எங்கே பார்த்தாயா? உள்ளாடும் காற்றே அவளின் உள்ளம் சென்று பார்த்தாயா? தூறல் போடும் துளியே உயிரை தொட்டு போனவள் பார்த்தாயா?
அச்சோ, தப்பான நேரத்தில் வந்துட்டோமோ. சரி, மாப்பிள்ளைக்கு டீ தானே கொடுக்கலான்னு வந்தோம், கொடுத்துட்டு கிளம்பிடலாம். அம்மா இந்தாங்க தம்பி, உங்களுக்கு தான். நான் டீ போடுறதுக்குள்ளே அவசரமாக போய் உங்கள் பொண்டாட்டியை பார்த்தாச்சு. இந்தாங்க, நீங்கள் டீ குடிங்க, அதை கொடுத்துட்டு போகலான்னு தான் வந்தேன்.
ஆ சரிங்கம்மா. என்ன பிரியா, நீ குடிச்சிட்டியா? சாரி சாரி சாரி, மேடம்க்கு தான் டீ காஃபிலாம் கொடுக்க மாட்டாங்களே.
ம், என்ன கிண்டலா?
இல்லடி செல்லம், சும்மா தான் சொன்னேன்.
இதெல்லாம் தாங்க நான் ரொம்ப மிஸ் பண்ணேன்.
அட விடுடி, அதான் 2 நாள் உன் கூட இருக்க போறேன்ல, சும்மா அதைய பத்தி பேசிட்டே.
ம்.
ம், இவர் ரூம்ல தானே இருந்தாரு. நானே இப்போதான் சாரி இந்த மாதிரி கட்டியிருக்கேன், காட்டலான்னு பார்த்தா எங்க போயிட்டாரு? ஒருவேளை பால்கனியில் இருக்காரோ?
நான் கேட்ட ஃபைல்ஸ் உங்களுக்கு ஏன் இவ்வளோ நேரம் ஆகுது சென்ட் பண்றதுக்கு? சீக்கிரமா அனுப்புங்க.
சார், ஆக்சுவலா அந்த ஃபைலை தான் சார் தேடிட்டு இருக்கோம். ஆனா கிடைக்கல சார்.
What? Hello, அந்த ஃபைல் எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு உங்ககிட்ட நான் வரத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டு தானே வந்தேன். அது எப்படி காணோன்னா?
சார், நீங்க சொன்ன பிளேஸ்ல எல்லாமே சர்ச் பண்ணி பார்த்துட்டோம் சார். அது எங்கேயுமே இல்ல.
ஹலோ, எப்படி உங்களால இவ்வளோ இர்ரெஸ்பான்சிபிளா பதில் சொல்ல முடியுது? ஒரு பொருளை கொடுத்து உங்ககிட்ட சேஃப்டியா வைக்க சொன்னா அதை வைக்க தெரியாதா உங்களுக்கு? அந்த ஃபைலை பத்தின இம்பார்ட்டன்ஸ் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது இவ்வளோ இம்பார்ட்டன்ட் உங்ககிட்ட நான் சொல்லிட்டு தானே வந்தேன்.
சாரி சார், நாங்க தேடிட்டு ஒரு 10 மினிட்ஸ் சார், உங்களுக்கு உடனே அனுப்புறோம்.
இங்க பாருங்க, இன்னும் 10 மினிட்ஸ்ல அந்த ஃபைல் எனக்கு வந்தே ஆகணும். அது எவ்வளவு இம்பார்ட்டன்ட், எவ்வளவு கான்ஃபிடென்ஷியல்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் மிஸ் ஆச்சு உங்க யாரையும் நான் சும்மாவே விட மாட்டேன்.
ஷோ, இவர் வேற இவ்வளோ கோவமா உட்காந்துட்டு இருக்காரு. இப்போ போய் பேசினா டென்ஷன்ல திட்டிடுவாரோ? சேச்சே, நம்மளை போய் திட்டுவாரா? நம்ம அரவிந்த் தானே, இதுவரையும் எப்பவும் நம்ம கிட்ட கோவமே காட்டினதில்ல. நம்மளை போய் திட்டிடுவாரா? நாம போய் கரெக்டா நோண்டி தான் பார்ப்போமே.
சீக்கிரமா சர்ச் பண்ணுங்க, சர்ச் it fast. ச்சே, கொஞ்சம் கூட ரெஸ்பான்சிபிலிட்டியை யாருமே எடுத்துக்கிறது இல்ல. எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான ஃபைலை நான் சொல்லி கொடுத்துட்டு வந்தும் அதை அவ்வளோ கேர்லெஸ்ஸாக வச்சிருக்காங்க. இன்னைக்கு ஃபைல் மட்டும் வராமல் இருக்கட்டும், அப்புறம் வச்சுக்கிறேன். 2 நாள் லீவ் போட்டு அம்மா கூட வந்து இருக்கலான்னு வந்தா ரொம்ப தான் பண்றாங்க. ச்சே.
அரவிந்த்.
கேக்குது, என்ன?
என்னாச்சு? ஏன் இவ்வளோ டென்ஷனாக இருக்க மாதிரி இருக்கு? கொஞ்சம் இப்படி திரும்பி பாருங்களேன்.
ஐஷு, இங்க பாரு, இப்போ நான் நார்மலா பேசுற மூட்ல இல்ல. நான் பயங்கர டென்ஷன்ல இருக்கேன். ஏற்கனவே ஸ்டேஷன்ல ஒரு ப்ராப்ளம், அதனால ரொம்ப கோவத்துல இருக்கேன். அதனால நீ போ, நீ போயிட்டு ஏதாச்சும் வேலை இருந்தா பாரு, இல்லைன்னா படுத்து தூங்கு.
என்ன அரவிந்த் இப்படி சொல்கிறீங்க? நீங்கள் எவ்வளோ டென்ஷனாக இருந்தாலும் அதை நீங்கள் என்கிட்ட காட்ட மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். கொஞ்சம் இப்படி திரும்பி தான் பாருங்களேன்.
ஏய், இப்ப என்னடி உனக்கு? எத்தனை முறை நானும் சொல்லிட்டே இருக்கேன், கேட்க மாட்டே. இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? நானும் ரொம்ப நேரமா சொல்லிட்டு தானே இருக்கேன். என்னால ஒரு முறை தான் பொறுமையா சொல்ல முடியும். நான் பொறுமையா சொல்றப்பயே கேட்டுக்கணும். நான் தான் கோவமா இருக்கேன்னு சொல்றேன்ல, அப்பவும் வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருந்தா என்ன அர்த்தம்?